மக்களே, சிந்தியுங்கள், வெகுண்டெழுங்கள், சமூகம் சார்ந்த சிந்தனை கொள்ளுங்கள். ஆயிரம் அரசியல் கட்சிகள் இருந்தாலும் மக்களுக்கான ஒரே கட்சி அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்றக் கழகம் மட்டுமே. பெண்களை முன்னிறுத்தி பெண்களுக்கான மரியாதையை கொடுத்து பொதுவுடைமைவாதியாம் நம் முப்பாட்டன் சிங்காரவேலரின் கொள்கைகளை சிரமேல் கொண்டு இயங்கும் அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்றக் கழகம் நம் சமூகத்திற்கான ஒரே கட்சி என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. பிற கட்சிகள் உங்களை வருக வருக என அழைக்கக்கூடும். அவற்றின் வலையில் சிக்கிவிடாதீர்கள். புதிய சிந்தனைகளுடன் புத்தம் புதிய அரசியலை நாம் முன்னெடுப்போம். இது பழைய மற்ற கட்சிகளை சாராத உன்னதமான அரசியலாக இருக்கும். அதனால்தான் அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்றக் கழகம் ஒடுக்கப்பட்டவர்களின் உன்னத அரசியல் கட்சியாக விளங்கும் என்பதனை ஆணித்தரமாக கூறுகின்றேன். இன்றைய அரசியலில் இருக்கின்ற எந்த ஒரு சாயலும் அற்ற நம் சொந்தங்களுக்கான உண்மையானதொரு கட்சியாக இது விளங்கும். நல்ல அரசியல், நல்லாட்சி, மக்கள் நலம் விரும்பும் ஆட்சி, நம் சமூகத்திற்கான அரசியல் பிரதிநிதித்துவம் என ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் ஒரே கட்சி அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்றக் கழகம். ஒரு மாற்று அரசியலாகவும் மாற்றம் தரும் அரசியலாகவும் உருவாக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சமூக சிந்தனையுள்ள கட்சி நம் அகில இந்திய மு சிங்காரவேலர் முன்னேற்றக் கழகம். நன்றி.